நூன் والقلم وما يسطرون. صدق الله العظيم. அல்லாஹுவின் அருளால் இன்றைக்கு ஓதப்பட்ட 29வது ஜுசுவில் ஒரு சூறாவுக்கு சூரா அல் கலம் என்று பெயர். கலம் என்றால் எழுதுகோல், பேனா. இந்த சூறாவின் துவக்கத்திலே அல்லாஹ் சத்தியம் செய்கிறான். வல் கலமி வமா யஸ்துரூன், பேனாவின் மீது சத்தியமாய், அந்த பேனாவில் அவர்கள் எதையெல்லாம் எழுதுவார்களோ அதன் மீது சத்தியமாய் என்று பேனாவின் மீதும் எழுத்தின் மீதும் இரண்டின் மீதும் அல்லாஹ் சத்தியம் செய்கிறான். பிரம்மாண்டமான பொருட்களின் மீது மட்டும்தான் அல்லாஹ் சத்தியம் செய்வான். வானத்தின் மீது சத்தியம், பூமியின் மீது சத்தியம், இரவின் மீது சத்தியம், பகலின் மீது சத்தியம், நஃப்ஸின் மீது சத்தியம், அதிகாலையின் மீது சத்தியம், முற்பகல் மீது சத்தியம். இப்படியெல்லாம் காலங்களில் பிரம்மாண்டமானவற்றை, படைப்புகளில் பிரம்மாண்டமானவற்றை, இவைகளின் மீதுதான் அல்லாஹ் சத்தியம் செய்வான். அதிலே இது சேருகிறது, வல் கலம், பேனாவின் மீது சத்தியம். ஏனென்றால் இந்த உலகத்தில் எழுதுகோல் என்பது அல்லாஹுடைய படைப்புகளில் ஆக பிரம்மாண்டமானது. உருவ அமைப்பில் அல்ல, அது ஏற்படுத்தும் தாக்கத்தால் உலகத்தின் மிகப்பெரிய படைப்பு பேனா. பேனாக்கள் குறித்து, பேனா குறித்து குரானில வந்திருக்கிற செய்திகள், ஹதீஸில் வந்திருக்கிற செய்திகள், இதையெல்லாம் இந்த சூறாவை ஒட்டி நாம் இன்றைய சிந்தனையிலே எடுத்துக்கொள்வோம். குரானில் நான்கைந்து இடங்களில் எழுதுகோள் வருகிறது. ஒன்று இங்கே சத்தியம் செய்து வந்தது, பேனாவின் மீது சத்தியமாய். இன்னும் வேறு இடங்களிலும் வருகிறது. அதற்கு முன்னால் முக்கியமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, பேனாக்கள் என்று வருகிற போது மூன்று வகை எழுதுகோள்கள் உண்டு. ஒன்று, அல்லாஹுவிடத்திலே ஒரு எழுதுகோள் இருக்கிறது.
ஹதீஸில் எல்லாம் வந்திருக்கிறது. அது விதிகளை எழுதும் பேனா என்று வந்திருக்கிறது. அரிசு, குருசு, லவ்ஹு, கலமு என்று சொல்லுவார்கள். அல்லாஹுவின் சிம்மாசனம், இருக்கை, அரிசு, அதே மாதிரி எழுத்து கலம். உலகத்திலே அழிவில்லாத பொருட்கள் சிலது இருக்கு. துனியா பூரா அழிஞ்சாலும் மறுமையில எல்லாரும் எந்திரிச்சாலும் இதுக்கு இடையில இந்த பொருள் இருக்கிறது, இதெல்லாம் அழியாது. அதில் அரிசு ஒன்று, குருசு ஒன்று, லவ்ஹு அந்த பலகைகள், லவ்ஹுல் மஹ்ஃபூது பலகை, கலம் விதியை எழுதுகிற பேனா, அஜ்புதனம் என்று சொல்லுகிற மனிதனுடைய ஸ்பைனல் கார்டுக்கு கீழே இருக்கிற குத்தெலும்பு அல்லது குருத்தெலும்பு என்று சொல்லுகிறோம். அதை வைத்துத்தான் அல்லாஹ் மனிதனை திரும்ப மீட்பான். இதுகளுக்கெல்லாம் அழிவே கிடையாது, எந்த காலத்திலும் அவைகள் அழியாது. அப்போ மூன்று வகையான பேனாக்களில் முதல் இது அல்லாஹுவினுடைய பேனா, விதிகளை எழுதுகிற பேனா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பேனாவினுடைய சப்தத்தை நான் மேராஜிற்கு போயிருந்த போது கேட்டேன் என்று சொல்லுகிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இரண்டாவது பேனா மலக்குமார்களிடத்திலே அவர்களின் கைகளிலே இருக்கக்கூடிய அவர்களுடைய பேனா. மலக்குகளின் பேனா, அவர்களும் அல்லாஹ் சொன்னதையெல்லாம் எழுதுவார்கள். அது விதிகளை எழுதுவதாக இருக்கலாம். ஹதீசுகளில் மலக்குமார்களிடத்தில் இருக்கக்கூடிய பேனாக்கள் எதை, தபரு கொஞ்சம் வெளியே கொடுங்க தம்பி, ப்ளீஸ், வெளியே வரும்போது கொடுத்துங்க தயவுசெய்து. தபருக்கு விதிகளை எழுதுகிற பேனா, அது எங்க எது நடந்தாலும் கவனம் தானா வந்து போயிடும். பின்னாடி வர்ற வரையும் பிரச்சனை இல்லை, முன்னாடி வர வர நம்ம லைனுக்கு எப்போ வரும்னு அப்புறம் ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். மலக்குகளிடத்திலே ஒரு பேனா இருக்கிறது. அந்த பேனா ரெண்டு வேலை செய்வதாக ஹதீசுகளில் வருகிறது. ஒன்று, ரெண்டு மலக்குகள் நம்முடைய வலது இடது தோல் புஜத்தில் இவன் பேசுகிறவற்றையெல்லாம் இவன் செயல்பாடுகளை எல்லாம் பதிவு செய்கிறார்கள். நல்லவைகளை பதிவு செய்கிற மலக்கு வலது பக்கம், கெட்டவைகளை பதிவு செய்கிற மலக்கு இடது பக்கம் என்று இருக்கிறது. இவர்களுக்கு என்ன பேர் என்று அநேகமா உங்களுக்கு தெரியும்.
சொல்லுங்களேன். ரகீபுன் அதீத் அப்படின்னு பேர். நிறைய பேர் இந்த கிராமன் காத்திபின்னு வருது குரான்ல. கிராமன் காத்திபின்னா சங்கைக்குரிய எழுத்தாளர்கள்னு அர்த்தம். அதை தூக்கி பேரா நினைச்சுக்கிட்டாங்க. இது கிராமு, இது காத்திபின்னு. கிராம்பும் இல்லை, ஏலக்காயும் இல்லை. விஷயம் என்னன்னா குரான்ல வருது. இதசமாவும் பத்திரத்து சூறால எப்படி வருது? கிராமன் காத்திபீன் யஅலமூன மா தஃஅலூன். இந்த ரெண்டு பக்கமும் சங்கைக்குரிய எழுத்தாளர்கள் இருக்காங்கன்னு வருது. குரான்ல வேற ஒரு இடத்துல சூரா காஃப்ல வருது, நீங்கள் என்ன பேசினாலும் இங்கே மா யல்ஃபிது மின் கவுலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். ரகீப் என்று ஒருவரும் அதீத் என்று ஒருவரும் இருக்கிறார்கள். இவர்களுக்கான ஒரு சிறப்பு பெயர் பட்டம் தான் சங்கைக்குரிய எழுத்தாளர்கள். சங்கைக்குரிய எழுத்தாளர்கள்ங்கிறது பேர் அல்ல. ஹைர், மலக்குகளின் பேனா நாம் பேசுகிற நல்லதையெல்லாம் தீயதையெல்லாம் ரகீப் அதீத் அத்தனையும் பதிவு செய்வார்கள். அதுதான் நாளை பதிவேடாக அமால் நாமா என்கிற பெயரில மறுமையில கொடுக்கப்படும்னு வருது. பேசுற எல்லாமே ரெக்கார்டு, எல்லா ரெக்கார்டு. மலக்குகள் என்னவெல்லாம் ரெக்கார்டு செய்வார்கள்? காதுல உளுந்தாத்தான் செய்வாங்களா? இல்ல, உங்கள் கண்ணசைவையும் எழுதுவாங்க. நம்ம வந்து சத்தம் போட்டு பேசினா தானே மலக்கு கேட்க வேணாம், இப்படி இப்படிமோம் இல்லை, அது பதிவாயிரும், எல்லாமே பதிவாகிரும். சரி, நம்ம இதுவரை சின்ன வயசுல இருந்து எவ்வளவோ பேசியிருப்போம், அவ்வளோ பூராமே பதிவு பண்ணி வச்சிருப்பாங்களா அப்படின்னு லேசா நமக்குள்ள சந்தேகம் வரலாம். பூரா பதிவா இருக்கும். இன்னைக்கு நீங்க கண்டுபிடிச்சிருக்கிற கம்ப்யூட்டர், இன்டர்நெட்டு எல்லாம் பூரா இன்சர்ட் பண்ணிட்டு இப்படின்னு அமுத்துனா அத்தனை வெளியே வருது. அந்த மாதிரி தான் அவர் பேரை சொல்லி அப்துல் காதர் அடையாறுன்னு இப்படி இப்படி அமுத்தினா பூரா வந்துடும், அத்தனையும் வந்துடும். பதிவேடுகள் அமல் நாமா, இதை வந்து மலக்குகள் எழுதுவார்கள். மலக்குகளுடைய பேனா இந்த வேலையை செய்யும். ரெண்டாவது ஹதீஸ்ல மலக்குகளின் பேனா ஒரு நீண்ட ஹதீஸ், எல்லா ஹதீஸ் கிதாப்லையும் இந்த ஹதீஸ் இருக்கு. சஹீஹுல் புகாரி, முஸ்லிம், திருமதி எல்லாத்துலேயும் ஒரு மனிதன் குழந்தையாகிற போது, அல்லாஹுவால் படைக்கப்படுகிற போது, யுஜ்மஉ ஃபீ பத்னி உம்மிஹி, அவனுடைய தாயினுடைய வயிற்றிலே அவன் ஒன்று திரட்டப்பட்டு 3 4 40 நாட்கள் கடந்து விடுகிற போது மலக்கு வருவார், மலக்கு எழுதுவார். நமக்கு தெரிவதல்ல, எழுதுவான். அப்போதே குதிப அலைஹி அஜலுஹு வ ரிஸ்குஹு ஹல் ஹுவ ஷகிய்யுன் அம் சயீதுன், அவனுடைய ரிசுக்கு, அவனுடைய அஜலு, அது குறித்தெல்லாம் மலக்கு எழுதுவார் என்று வருகிறது. மலக்குகளின் பேனா இந்த ரெண்டு இடத்தில் பயன்பாட்டுக்கு வரும். அல்லாஹுடைய பேனா ஒன்று, மலக்குகளின் பேனா இரண்டு. மூன்றாவது, நாமெல்லாம் வைத்திருக்கக்கூடிய பேனாக்கள், மனிதர்கள் பயன்படுத்துகிற பேனாக்கள், அந்தந்த பேனாக்கள் எழுதுகிற எழுத்திற்கு தோதுவாய், போடுகிற கையெழுத்துக்கு தோதுவாய், நிகழுகிற சாட்சிக்கு தோதுவாய், எல்லாத்துக்கும் விசாரணை உண்டு. நம்முடைய பேனாக்கள் நல்லதற்கு துணை போக வேண்டும், நல்லதை எழுத வேண்டும், நல்லவற்றிற்கு கையெழுத்திட வேண்டும், இந்த மாதிரி தான் இருக்கணும். தீயதற்கு துணை போகிற விளைவு உண்டு. குரான்ல எத்தனை இடத்துல எல்லாம் பேனாக்கள் இது சம்பந்தமா வருதுன்னு பார்ப்போம். இந்த ஒரு இடம் இப்ப நம்ம இன்னைக்கு ஓதுனது வல் கலமி வமா யஸ்தரூன், பேனாவின் மீதும் அதை எதை எழுதுகிறார்களோ அதன் மீதும் சத்தியமாக. இன்னொரு இடத்துல ஆரம்பத்திலேயே அல்லாஹ் சொல்றான், தன்னுடைய சிறப்பு பெயராக சொல்லுகிறான், அல்லம பில் கலம், அவனே உங்களுக்கு பேனாவின் மூலம் கற்றுக் கொடுத்தான். அல்லம பில் கலம், பேனாவின் மூலம் கற்றுக் கொடுத்தான். அதான் எழுத்தறிவித்தவன் இறைவன் அப்படின்னு சொல்லுவான். அல்லமல் இன்சான மாலம் யஅலம், அறியாததையெல்லாம் மனிதனுக்கு கற்றுத்தந்தான், பேனாவின் மூலம் கற்றுத்தந்தான். பேனாக்கள்னா இன்னைக்கு நாம பயன்படுத்துறதெல்லாம் இந்த மாதிரி எழுதுகோள். கொஞ்சம் அப்படியே பின்னாடி போனோம்னா வேற மாதிரி எழுதுகோள்லாம் ஒரு நேரத்துல இருந்துச்சு. ரசூலுல்லாஹி காலத்துல, நபிமார்கள் காலத்துல எல்லாம் கட்டை, அந்த கட்டையை முன்னாடி சீவிக்குவாங்க, மையி கூடு இருக்கும், இந்த மை கூட்டுல தொட்டு தொட்டு எழுதணும். கொஞ்சம் இருக்கும், அப்புறம் தீர்ந்துச்சுன்னா திரும்ப தொட்டுக்கணும், திரும்ப தொட்டுக்கணும். இந்த குச்சியை கட்டையை இப்படி சீவறதுலையும் அதை எழுதுறதுக்கு தோதுவா நேர்த்தியா சீவறது, அவ்வளோ நேர்த்தியாக அந்த குச்சியை வைத்திருப்பார்கள். அதுதான் அன்றைக்கு பேனா. காலப்போக்கிலே மாறி இன்றைக்கு பேனாக்கள் வடிவம் பெற்றிருக்கிறது. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல எல்லாம் அதுதான். தாபீன்கள், தமிழ் தாபீன்கள் காலத்துல எல்லாம் அதைத்தான் சீவி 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 ஒவ்வொருத்தரும் எவ்வளோ வச்சிருப்பாங்க. சில பேர் இந்த பல்லு வளர்க்குற பிரஷ் பழசையெல்லாம் எடுத்து 10 15 வச்சிருக்கிற மாதிரி சில பேர். அல்லம்மா இப்னு ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹின்னு ஒரு பெரியவங்க இருந்தாங்க. இந்த அவங்க கிதாபு எழுதிட்டே இருந்தாங்க. ஆயிரக்கணக்கான கிதாபுகள் எழுதியிருக்கிறாங்க. டெய்லியும் பல நூறு சபாக்கள், பல நூறு பக்கங்கள் எழுதுவாங்க. அதுக்காக வேண்டி இந்த சீவுவாங்க. இந்த சீவன குப்பையெல்லாம் 3-4 மூட்டை அளவுக்கு சேர்ந்துதான். பென்சில் சீவரப்போ அந்த குப்பை இருக்குமல்ல, அது கொஞ்சம் எடுத்து வைப்போம்ல, அந்த மாதிரி மூட்டை மூட்டையா இவர்கள் கட்டையினுடைய பேனாவை சீவியதில் செதுக்கப்பட்ட துகள்கள் மூட்டை. வஃபாத்தாகிறப்போ என்னை குளிப்பாட்டுறது அந்த இதுல வந்து அடுப்பு எரிச்சு அதுல தண்ணி காய வச்சு என்னை குளிப்பாட்டுங்கன்னு சொல்லிட்டு மூத்தாயிட்டாங்க. அப்படிதான் பண்ணாங்க. எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னா, பூரா சுடு தண்ணியை அவங்க குளிப்பாட்டுற அளவுக்கு தண்ணி காய வச்ச பிறகும் அவர் சீவி போட்ட துகள்கள் மீதி இருந்துச்சான். இப்ப எவ்வளவு எழுதியிருப்பாருன்னு பாருங்க. பேனாக்கள் அப்படி இருந்தது அன்னைக்கு. இந்த எழுதுகோள்கள்ல அல்லமபில் கலம், பேனாவின் மூலமாக இறைவன் கற்றுக் கொடுத்தான் அப்படிங்கிறது ஒன்று. அடுத்தது திருக்குரானில பேனாவை குறித்து வரக்கூடிய இன்னொரு செய்தி ஹதரத் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றிய செய்தி. என்ன, அவங்கள யார் வளர்க்கறதுன்னு அப்போ கடுமையான போட்டி நிலவுச்சு. மரியம் அம்மாவுடைய தந்தை இறந்து விட்டார். தந்தை இம்ரான், மரியம் பின்த் இம்ரான் இறந்து விட்டார். இம்ரான் அந்த ஊரில் நல்ல மனிதர், இறைநேசர், அந்த ஊர் மக்களால் அறியப்பட்டவர். இம்ரான் கையெடுத்து துவா செய்தால் கபூலாகிவிடும் என்பது எல்லாருக்கும் தெரியும். ஒரு பெரிய வலியாக இறைநேசராக இருக்கக்கூடிய இம்ரானுடைய வீட்டு பிள்ளை இப்போது எத்தீமாக இருக்கிறது, சின்ன குழந்தை. அப்ப மரியமை, அந்த எத்தீமை எடுத்து வளர்ப்பதற்கு பனு இஸ்ரவேலர்கள்ல உள்ள விஐபிகளுக்கு இடையில போட்டி வந்துருச்சு. எண்ட குடு ஒண்ட குடு எண்ட குடுன்னு பெரிய பெரிய ஆளுக கேட்கிறாங்க. எல்லாம் பனு இஸ்ரவேலர்களில் ஆகப்பெரிய வசதி படைத்தவர்கள், உயர்ந்த அந்தஸ்தை குலத்தை சார்ந்தவர்கள், அவங்க எல்லாம் கேட்கிறாங்க. கடைசியில வேற வழி இல்லை, அவர்களுக்கு சீட்டு குலுக்கி போடுவது என்று முடிவெடுத்தது. அந்த சீட்டு வந்து அவரவர்களுடைய கையில வைத்திருக்கக்கூடிய எழுதுகோலை அவர்கள் தூக்கி போட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி அன்னைக்கு ஒரு சிஸ்டம், சீட்டு குலுக்கி போடுற சிஸ்டம் அன்னைக்கு அப்படி இருந்துச்சு. இன்னைக்கு வந்து சீட்டில் இது பண்ணி கொடுக்குறோம்ல, சீட்டு குலுக்களுடைய ஒரு முறை அவரவர்களின் பேனாவை எறிய வேண்டும் அப்படிங்கிற மாதிரி. அதுல நினைத்த இடத்தில் வந்து விழக்கூடியவர்கள் யாரோ அவங்கள்ட்ட மரியம்மை ஒப்படைக்கிறதுன்னு சொல்லி முடிவு. அன்னைக்கு நபியாக வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் வந்து நிற்கிறாங்க. இந்த பிள்ளை என்கிட்ட கூட நான் வளர்க்குறேன். எல்லாரும் எல்லாரும் கேட்குறாங்க. எல்லாத்துக்கும் முன்னாடி ஒரு சீட்டு குலுக்கல் நடக்கிறது. அதாவது அவர்களுடைய பேனாவை அவர்கள் வீச வேண்டும் அப்படின்னு ஒரு திட்டம் நடக்கிறது. அப்போ இதுல இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்கு ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமுக்கு. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமினுடைய மனைவி மரியமுடைய தாயின் சகோதரி. சுருக்கமா சொல்றதுன்னா காலாமா முறை வேணும். யாரு? ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமினுடைய மனைவி மரியம் அம்மாவுக்கு காலாமா. வேற எங்கெங்கேயோ யார் யார் வீட்லேயோ போய் ஒரு சின்ன பிள்ளை வளர்றதை விட காலாமாட்ட வளர்றது நல்லது. அல்லாஹ்வுடைய ஏற்பாடும் அப்படி இருந்துச்சு. பேனாவை தூக்கி போட்டப்போ ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய பேனா தான் இதாச்சு. குர்ஆன்ல அல்லாஹ் மூணாம் ஜுஸ்ல சூரா ஆல இம்ரான்ல இந்த விஷயத்தை சொல்றான். இது யுல்கூன அக்லாமுஹும் ஐயுஹும் யக்ஃபுலு மரியம். நீங்கள் உங்களுடைய பேனாக்களை போட்ட நேரத்தில் ஐயுஹும் யக்ஃபுலு மரியம், யார் மரியமை வளர்ப்பது என்று உங்களுக்கிடையிலே போட்டி வந்து அதை தூக்கி போட்ட நேரத்தில் அப்படின்னு சொல்லி, நபியே அந்த நேரத்தில் நீங்கள் இருக்கவில்லை. ரசூலுல்லாஹ்வுக்கெல்லாம் இந்த ஹிஸ்டரியை சொல்றான், நீங்கள் அந்த நேரத்தில் இருக்கவில்லை, நாம் அப்படி ஏற்பாடு செய்து மரியமை ஜக்கரியாவிடத்திலே ஒப்படைத்தோம் அப்படின்னு வருது. திருக்குர்ஆனில் எழுதுகோல் ரிலேட்டடா வர்ற செய்தி இது ஒன்று. இன்னொன்னு முக்கியமா ஒண்ணு, நாம் அப்படி ஏற்பாடு செய்து மரியமை ஜக்கரியாவிடத்திலே ஒப்படைத்தோம் அப்படின்னு வருது. திருக்குர்ஆனில் எழுதுகோல் ரிலேட்டடா வர்ற செய்தி இது ஒன்று.
இன்னொன்னு முக்கியமா ஒண்ணு வருகிறது, அல்லாஹுவை பற்றி, அல்லாஹுவின் வல்லமையை பற்றி பேசக்கூடிய எழுதுகோள் குறித்த செய்தி. வலவ் அன்ன மாஃபில் அர்து மின் ஷஜரத்தின் அக்லாமுன் வல்பஹ்ரு யமுத்துஹு மின் பஅதிஹி சபஅத்து அப்ஹுர் மா நஃபிதத் கலிமாத்துல்லாஹ். அல்லாஹுடைய வார்த்தைகளை, அல்லாஹுவின் கலிமாக்களை, அல்லாஹுவின் வாசகங்களை, அல்லாஹ்வை பற்றி நீங்கள் எழுத ஆரம்பித்தால் என்ன செய்யுங்கள்? வலவ் அன்ன மாஃபில் அர்து மின் ஷஜரத்தின் அக்லாம், பூமியில இருக்கக்கூடிய அத்தனை மரங்களையும் எடுத்து எல்லா மரங்களையும் எழுதுகோலாக்கி விடுங்கள். பழைய எழுதுகோலை வச்சு அல்லாஹ் சொல்றான். அது எத்தனை பேனாவா? கோடிக்கணக்கில் பேனா இல்லை, பூமியில இருக்கிற அத்தனை மரங்களையும் பேனாவாக்குங்கள். வல் பஹ்ரு யமுத்துஹு மின் பஅதிஹி சபஅத்து அப்ஹுர், 7 கடல் தண்ணி இருக்கும் அல்லவா, அதையெல்லாம் மையாக ஆக்குங்கள். உலகத்தில் இருக்கிற மரமெல்லாம் பேனாவாகி, உலகத்திலே இருக்கிற கடலெல்லாம் மையாகி அல்லாஹுவை பற்றி எழுத ஆரம்பித்தால் அல்லாஹுவனுடைய விஷயம் முடிவதற்கு முன்னால் இந்த பேனாவும் முடிஞ்சிரும், இங்கும் முடிஞ்சிரும், மையும் முடிஞ்சு போகும். மா நஃபிதத் கலிமாத்துல்லாஹ், அல்லாஹுடைய வார்த்தைகள் முடியாது. அல்லாஹுவிடத்திலே உள்ள செய்திகள் அல்லாஹ்வை பத்தின்னு எழுத ஆரம்பிச்சா இந்த உலகத்தின் மரங்களுக்கு பேனாவா இருந்து எழுதும் சக்தி அவைகளுக்கு இல்லை, இந்த உலகத்தின் கடல்களுக்கு மையாக இருந்து எழுதும் சக்தி அவைகளுக்கு இல்லை. இது குர்ஆனில் அல்லாஹு தஆலா அவனுடைய பற்றி வல்லமைகளை பேசுகிற போது ஒரு இடத்தில் இதை சொல்லுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேனா பிடித்து எழுததில்லை, எழுதியது இல்லை. என்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மின்னு சொல்லுவோம். லா யக்ரஉ வலா யக்துபு, அவர்கள் படிப்பதில்லை, அவர்கள் எழுதுவதில்லை. நம்ம பல தடவை தப்சீர்ல சொல்றோம், படிக்க தெரியாது அப்படின்னு சில பேர் அதுக்கு டிரான்ஸ்லேஷன் பண்றாங்க, அது சரியில்லை. அப்படி சொல்லக்கூடாது. படிக்க தெரியாது, எழுத தெரியாது அப்படின்னு சொல்றது ரசூலுல்லாஹ் விஷயத்துல அது ஒரு ஒழுக்க குறைவு. ரசூலுல்லாஹ் அவர்கள் எழுதுபவர்கள் அல்ல, அவர்கள் படிப்பவர்கள் அல்ல, அவ்வளவுதான். எழுத தெரியாதுங்கிறதெல்லாம் இல்லை. நான் அடுத்து சொல்ற ஒரு விஷயம், ஒரு ஒப்பந்தத்துல கரெக்டா கையை வச்சு அந்த இடத்துல அழிச்சு விடுவாங்க. எழுதின ஒருத்தரை அழிச்சு விடுறாங்க, அது தெரியாமையா இருக்கு அவங்களுக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு மன்னருக்கு எழுதிய கடிதத்தில் திருக்குர்ஆன்ல ஆல இம்ரானுடைய ஒரு சூரா, யா அஹ்லல் கிதாபி தஆலவு இலா கலிமத்தின் சவாஇ பைனனா வ பைனக்கும், அந்த வார்த்தையை ரசூல் தான் எழுதினாங்க. அதனால எழுத தெரியாதவர்கள் என்பதல்ல, அவர்கள் எழுதுபவர்கள் அல்ல, படிப்பவர்கள் அல்ல.
எழுதுறதுக்குன்னு யார்ட்டையும் போய் அவங்க படிச்சதில்லை, படிக்கிறதுக்குன்னு யார்ட்டையும் போய் அவங்க ஆசிரியராக உட்கார்ந்ததில்லை. அல்லாஹ் இந்த உம்மிங்கிறத வந்து, உம்மி நமக்கெல்லாம் இருந்துச்சுன்னா மைனஸ் பாயிண்ட், ரசூலுல்லாவுக்கு பிளஸ் பாயிண்ட். ஏன்னா அவர் எழுத தெரிந்தவராக படிக்க தெரியவராக இருந்திருந்தால் முந்தைய வேதங்களை எங்கேயோ படிச்சுட்டு வந்து இவர் சும்மா குரானுங்கிற பேர்ல விடுறாரு அப்படிங்கிற மாதிரி அதை பொய் என்று பொய் கட்டி விடுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கேயும் படித்ததில்லை, எங்கேயும் எழுதியதில்லை என்பது அவர்களுக்கு பிளஸ் பாயிண்ட். எனவேதான் உம்மி, எழுதவும் படிக்கவும் முடியாதவர் அப்படிங்கிறது வந்து எழுதாதவர் படிக்காதவர் என்பது ரசூலுக்கு கூடுதல் தகுதி. மற்றவங்களுக்கெல்லாம் எழுத படிக்க தெரியலன்னா அது வந்து மைனஸ். சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பத்தி 21வது ஜுசுவனுடைய ஃபர்ஸ்ட் பேஜ் இந்த ஆயத்து வருகிறது. மா குன்த தத்லு மின் கப்லிஹி மின் கிதாப் வலா தஹுத்துஹு பியமீனிக் இதல் லர்தாபல் முப்திலூன். நாயகமே, நீங்கள் எதையும் படித்ததில்லை. வலா தஹுத்துஹு பியமீனிக, உங்கள் வலது கை எதையும் எழுதியதில்லை. ஒருவேளை நீங்கள் எழுதியும் படித்தும் இருந்தால் இதல் லர்தாபல் முப்திலூன், இந்த வீணர்கள் உங்களை சந்தேகிப்பார்கள். லர்தாபல் முப்திலூன் என்னன்னா குரானை இவரா ரெடி பண்ணிட்டாரு என்று சொல்லி விடுவார்கள். அதற்காகவே ரப்பு என்ன செய்தான், படிக்கிற மாதிரி சூழலை வைக்கல, எழுதுற மாதிரி சூழலை வைக்கல. யாரு படிக்க வைப்பாங்களோ அந்த அம்மா அத்தாவையும் சேர்ந்து முன்னாடியே கூப்பிட்டுக்கிட்டான். இருந்தா தானே அவங்கெல்லாம் வந்து அதுக்காக மெனக்கட்டுறது. படிக்க வைக்கிற தாய் இல்லை, படிக்க வைக்கிற தந்தை இல்லை, படித்து கொடுப்பதற்கு எந்த ஆசிரியரும் இல்லை. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆனா ரசூலுல்லாவுக்கு முன்னாடி எழுதுகோல் வைத்து எழுதி இருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் எழுத சொல்லி தூண்டி இருக்கிறார்கள். ஒரு அம்மா இருக்காங்க, ஒரு அம்மா இருந்தாங்க ரசூல் ஸல்லல்லாஹு காலத்துல, ஷிஃபா பின்த் அப்துல்லான்னு பேர். இந்த அம்மாவுக்கு பேரு ஷிஃபா, அப்துல்லாவுடைய மகள் ஷிஃபா. அவங்க வந்து ஊர்ல நிறைய பேர்த்துக்கு படிச்சு கொடுப்பாங்க, அதாவது எழுத்து எழுத சொல்லி கொடுப்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய மனைவி ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டுல, அதாவது உமர் ரலியல்லாஹுடைய மகள், ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி, அவங்க ஹப்ஸா வீட்டுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தப்போ இந்த அம்மா வந்தாங்க, ஷிஃபா பின்த் அப்துல்லா. என்ன ஷிஃபா, எல்லாத்துக்கும் என்னமோ சொல்லி கொடுக்குறீங்க, இந்த ஹப்ஸாவுக்கும் சொல்லி கொடுக்கலாம்ல அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பெண்கள் எழுத படிப்பதற்கு ரசூலுடைய முன்னிலையில அந்த எழுதுறதுக்கு சொல்லி கொடுக்கிற லேடி அவங்க, அவங்கள்ட்ட சொல்லி எழுத சொல்லி கொடுத்தாங்க. பத்ரு போர்ல உங்களுக்கு தெரியும், 70 கைதி, 70 கைதிக்கும் ரிலீஸுக்கு என்ன நிபந்தனை தெரியுமா? 4000 திருகம் பணம் கட்டிட்டா ரிலீஸ் ஆகி போயிடலாம். ஒவ்வொரு கைதியும் முஸ்லிம்கள்ட்ட 4000 திருகம் கட்டணும். யார்கிட்ட 4000 திருகம் இல்லையோ அவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, எழுத தெரிஞ்சிருந்தா படிக்க தெரிஞ்சிருந்தா எங்களுடைய முஸ்லிம் குழந்தைகள் 10 பேத்துக்கு எழுத படிக்க சொல்லி கொடுத்துட்டு ரிலீஸ் ஆயிடலாம். இது ரசூலுல்லாவுடைய ஏற்பாடு. அதாவது யோசிச்சாவே பிரம்மாண்டமா இருக்கு. தன்னுடைய வருங்கால சமுதாயம் எழுத்தறிவோடு இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு 4000 ரூபாய் பெருமானம் உள்ள வருமானம் உள்ள இடத்தில் ஒருவன் காசு இல்லை, காசு கொடுக்க விரும்பவில்லை, நான் எழுத சொல்லிக் கொடுக்கிறேன் என்கிறான். என் சமுதாயத்தில் 10 பேருக்கு எழுத படிக்க சொல்லிக் கொடுத்து விட்டு போ என்று சொல்லி அந்த அறிவின் வாசலை, அந்த நாலேஜினுடைய கேட்டை எப்படி ஓபன் பண்ணாங்க, அது எந்த காலத்துல என்று யோசித்தாலே பிரம்மாண்டம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திறந்து வைத்த அறிவு வாசல் அது. எல்லாம் நிறைய பேர் என்ன செஞ்சாங்க, வந்து முஸ்லிம்களை வர சொல்லி 10 குழந்தைகளுக்கு 10 பேருக்கு தெரியாதவங்களுக்கு எழுத படிக்க சொல்லி கொடுத்து இதானாங்க. பெருமானார் முன்னிலையிலே அவர்கள் எழுதியதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு தடவை ஹுதைபியான்னு ஒரு ஒப்பந்தம் நடக்குது. அந்த ஒப்பந்தத்துல காபிர்களுக்கும் ரசூலுக்கும் இடையில ஒப்பந்தம். என்ன ஒப்பந்தம்? 10 வருஷம் போர் நிறுத்தம். நம்மளுக்குள்ள இனிமேல் 10 வருஷத்துக்கு சண்டை இல்லை. சரி எழுது. அதுலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய கொஞ்சம் பின்னடைவான நிபந்தனைகள்லாம் இருந்தாலும் ஏற்றுக்கொண்டு அலிரதி எல்லான்ட்டா எழுத சொன்னாங்க. அவங்க எழுத மாட்டாங்க. பேனாவோட இதோட அவுராக்குன்னு சொல்ல அந்த ஓலையோட உட்கார்ந்துருக்காரு. அலிரதி எல்லாங்க எழுது, முஹம்மது ரசூலுல்லாவிடமிருந்து மக்காவின் தலைவர்களுக்கு எழுதுவது அப்படின்னு அவங்க எழுதிட்டாங்க. எழுதி முடிச்ச உடனே அவனுக்கு வந்து முகமது ரசூலுல்லான்னு ஏத்துக்கிட்டா தான் நம்மளுக்குள்ள பிரச்சனையே இல்லையே. அப்துல்லாவுடைய மகன் முகமதுன்னு எழுதுங்க, ரசூலுல்லா முகமதுன்னு எல்லாம் நாங்க எழுதுனா நாங்க நிபந்தனையவே ஒத்துக்க மாட்டோம்ட்டாங்க அவங்க. உண்மையாலுமே பிரச்சனையே அதுதானே. ரசூலுல்லான்னு அவன் ஏத்துக்கிறதா இருந்தா ஏன் சண்டை போட போறான்? அப்போ நபிசல்லாசன் சொன்னாங்க, சரி அதை அழிச்சிருங்க, ரசூலுல்லாங்கிறத அழிச்சிருங்க, அழிச்சிட்டு அப்துல்லாவுடைய மகன் முகமதுன்னு போடுங்க. அப்படின்னு சொன்னாங்க. இல்லை நான் அழிக்கலைன்னாங்க. ஒரு முஸ்லிம் தன்னுடைய கையால, அது ரசூலுடைய மருமகன், ரசூலுடைய தம்பி, எப்படி அழிப்பாங்க, நான் அழிக்கலைன்ட்டாங்க. சலாசம் ரெண்டாவது மூணாவது சொன்னாங்க, அழிச்சிருப்பா அப்படின்னு. ரசூலுல்லா அல்லாஹ்வுடைய தூதர்னு அழிக்கிறதுக்கு கை வரமாட்டேங்குது. அந்த இடத்துலதான் மார்க்க அறிஞர்கள் ஒரு விஷயத்தை எழுதுவாங்க, ரசூல் ஒரு உத்தரவை சொன்னால் உத்தரவை நிறைவேற்ற வேண்டுமா அல்லது உத்தரவை மீறிய கண்ணியம் காக்க வேண்டுமா? அதுல என்னன்னா, உத்தரவு எப்படி வேணாலும் இருக்கட்டும், கண்ணியம் பேணப்பட வேண்டும். அதற்கு அலிரதி எல்லான்னு கடைசி வரையும் நான் அழிக்க மாட்டேன்னு உட்காந்துட்டாங்க. ரசூலுல்லா கரெக்டா அந்த இடத்துல கையை வச்சு எழுதாமல் இருப்பது நல்லது என்று அல்லாஹ் முடிவு செய்து அவர்களை எழுதாமல் வைத்தான். அவ்வளவுதான். அது வந்து தெரியாது என்று சொல்ல என்ற வார்த்தையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பயன்படுத்துவது தப்பு. கயர் இந்த மாதிரி நிறைய எழுதிய பெருமக்களில் பெருமானாருக்கு முன்னாலே எழுதியவர்கள்ல வகியை எழுதியவர்கள் முக்கியமானவர்கள். இந்த உலகத்திலேயே பாக்கியத்திற்குரிய பேனா ரெண்டு பேனா தான். ஒன்று குர்ஆனை தொகுத்த நேரத்தில் பயன்பட்ட பேனாக்கள், இன்னொன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹதீஸுகளை தொகுப்பதற்கு பயன்பட்ட பேனாக்கள். ஒரு பெரிய சமுதாயம் முன்னாலே சென்றவர்களில் இதுல ஒரு பெரிய குரூப் தங்களுடைய பேனாக்களை காலம் முழுக்க எழுதி தீர்த்தார்கள், ஹதீஸ்களை எழுதி தீர்த்தார்கள். இன்னைக்கு நாம் அவர்களுடைய அந்த செய்து வைத்த பெரிய முயற்சியின் பலனைத்தான் இன்றைக்கு சர்வ சாதாரணமாக நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். எடுத்து குர்ஆனை எடுத்து சாதாரணமா இந்த குர்ஆனை எழுதுவதற்கு அவர்கள் பட்ட பாடு. வகியை எழுதிய எழுத்தாளர்கள் சுமார் 10-15 பேர் எழுதியிருக்கிறார் ஒவ்வொரு நேரத்திலையும். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வகியை எழுதுபவர்களை பக்கத்திலேயே வைத்திருப்பார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு வஹி வர வர அவர்கள் ஓத ஓத இவர்கள் எழுத வேண்டும். அப்படி எழுதுவார்கள் வகியை எழுதக்கூடியவர்கள். ஒரு 2 நூற்றாண்டு தலைமுறை வரை அதை எழுதுகிற வேலை, அது சம்பந்தப்பட்ட தொகுக்கிற வேலை, இதெல்லாம் நடந்தது குர்ஆனையும் ஹதீஸையும். அடுத்த ஹதீஸுகள் நிறைய பேர் 5 லட்சம் ஹதீஸுகளை அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எழுதினார்கள். 5 லட்சம். 40 ஹதீஸ் தெரியாது நமக்கு. 4, 40, 400, 4000 இல்லை, 5 லட்சம் ஹதீஸுகள் கையால எழுதியவர்கள். எவ்வளவு பேனாக்கள், எவ்வளவு மைக்கூடுகள். இதற்கு இன்னும் கொஞ்சம் கூட 6 லட்சம் ஹதீஸுகள் அல்லாமா யஹ்யா இப்னு மஈன் ரஹிமஹுல்லா எழுதினார்கள். உலகத்திலேயே ஹதீஸுகளை மிக அதிகமாக எழுதிய பெருமக்கள் 4 பேர். ஒன்று அபூ ஸுர்ஆ ரஹிமஹுல்லா, யஹ்யா இப்னு மஈன் ரஹிமஹுல்லா, அதுக்கு அடுத்தது அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லா, அடுத்து அலி இப்னு மதீனி. இதை இவங்க தான் புகாரி இமாமுடைய உஸ்தாத், புகாரியுடைய ஆசிரியர் அலி இப்னுல் மதீனி. இவங்கெல்லாம் வந்து காலம் முழுக்க சில பேர்த்த அல்லாஹ் என்ன பண்ணான் தெரியுமா? பிறந்து சிறு பிராயத்துல பேனாவை கையில எடுத்தவங்க மௌத்தா போற வரையும் எழுதுகோள்ல எழுதிக்கிட்டே இருந்து மௌத்தாயிட்டாங்க. அவங்க எழுதி வச்சுட்டு போன பரக்கத்துகளை தான் இன்னைக்கு நாம உட்காந்து குரானு, தர்ஜுமா, சஹீஹுல் புகாரி, முஸ்லிம், அது இது ஹதீஸ் நூல்கள் என்றெல்லாம் நாம் சொகுசாக அனுபவிக்கிறோம். பேனாக்களில் பாக்கியம் பொருந்திய பேனாக்கள் குரானை எழுதிய பேனாக்களும் ஹதீஸ்களை எழுதிய பேனாக்களும். சொல்ல வர்றது என்னன்னா ரெண்டு விஷயம். ஒண்ணு, எப்படி நம்முடைய வாய் வார்த்தைகள்ல கண்டதையும் பேசக்கூடாது, அல்லாஹ் ரசூலுக்கு மாற்றமா ஷரியத்துக்கு மாற்றமா பேசக்கூடாதோ அந்த மாதிரி எந்த காலத்திலும் நம்முடைய பேனா ஒரு கையொப்பமோ ஒரு எழுத்தோ ஒரு குறியோ எதுவாக இருந்தாலும் கெட்ட செயல்களுக்கு பேனாக்கள் துணை போகக்கூடாது. இன்னொன்னு என்னன்னா, கூடுமான வரைக்கும் இந்த ரெண்டு பக்கமும் பதிவு செய்கிற மலக்குகளை பொறுத்தவரை ஒரு விஷயத்தை பேசிவிட்டு பதிவு செய்கிற போது தீயதை செய்துவிட்டால் உடனடியாகவே திரும்ப நல்லதும் செய்துவிட்டால் அந்த மலக்குகள் அந்த தீயதை அழித்து விடுவார்கள் என்று இருக்கிறது.
நல்லது அப்படியே பதிவாகும், தீயதை அழிப்பதற்கு அல்லாஹ் அவர்களுக்கு உத்தரவிட்டிருக்கிறான். மலக்குகள் பதிவு செய்கிற போது பெரும்பாலும் என்ன வார்த்தையாக இருந்தாலும் சிக்கிக்கொள்வோம் என்று இருக்கிற போது தவறானவைகள் அந்த பதிவேடுகளிலே இடம்பெறாமல் பாதுகாக்க வேண்டிய கடமை நமக்கு உண்டு. துவா செய்வோம். அல்லாஹு ஜல்லஷானு தஆலா அவன் விரும்புகிற வாழ்க்கையை, அவன் நம்பியாக்களுக்கு அமைத்து கொடுத்த வாழ்க்கையை, தவசீலர்கள், இறைநேசர்கள், நல்லடியார்களினுடைய நல்ல பாதையை அல்லாஹ் நம்மவர்களுக்கு காட்டி வழிநடக்கும் தௌஃபீக்கை தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். மங்களம் ربنا تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتضرعنا وتخشعنا وتمم تقصير أعمالنا يا رب العالمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل وسلم.